அனைவருக்கும் வணக்கம். இளங்கலை Tamil மூன்றாம் ஆண்டு ஆறாம் பருவம், இக்கால மொழியியல், அலகு ஒன்று, மொழியியல் வரலாறு. இக்கால மொழியியலில் அலகு ஒன்றில் மொதல் எடுத்த உடனே மொழி எவ்வாறு தோன்றியது என்பதன் வரலாறு கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த மொழி தோன்றிய கதை முதன் முதலாக சமயச்சார்பான கருத்துக்களால் தெரிவிக்கப்பட்டது. அதாவது மொழியை படைத்தது கடவுள் என்று பல்வேறு இனத்தவர்களும் நம்பினர். உதாரணமாக பிரம்மா தான் சமஸ்கிருதத்தை உருவாக்கினார் என்று சில நூல்கள் கூறுகின்றன. இன்னும் புராண நூல்களில் சிவன் சமஸ்கிருதத்தை பாணினிக்கும் தமிழை அகத்தியனுக்கும் படைத்து கொடுத்தான் என்று சில புராண நூல்கள் கூறுகின்றன. பேச்சையும் எழுத்தையும் தோற்றுவித்த கடவுள் பெயர் தோத் என்று எகிப்தியர்கள் நம்பினர். அக்கடவுளுக்கு நபு என பெயரிட்டனர் பாபிலோனியர். பைபிளில், அதாவது கிறிஸ்தவ வேத நூலான பைபிளில், உலகப் பொருட்களுக்கு பெயரிட்டு அழைக்கும் திறமையை ஆதாமுக்கு தேவன் வழங்கினார் என்று நம்புகின்றனர். முதன் முதலாக சமய சார்பற்ற நிலையில் அரிஸ்டாட்டில் முதலான கிரேக்க நாட்டு தத்துவ அறிஞர்கள்தான் மொழியை ஆராய்ந்து சில கொள்கைகளை வெளியிட்டனர். அக்கொள்கைகள் ஒரு யூகமான முறையாக அமைந்தால் கூட பிற்காலத்தில் தோன்றிய மொழியியற் கொள்கைகளுக்கு அது அடிப்படையாய் அமைந்தது. மொழி அறிஞர்கள் ஆராய்ந்து கூறிய கொள்கைகளில் முதலாவதாக அவர்கள் திட்டவட்டமாக கூறியது, ஒரு மொழி என்பது ஆதி காலத்தில் வளர்ச்சி பெற்ற நிலையில்தான் இருந்திருக்கிறது, வளர்ச்சி பெறாத மொழி என்று எதுவும் இல்லை என்று திட்டவட்டமாக கூறினர். அது மட்டுமல்லாது இனத்துக்கும் மொழிக்கும் தொடர்பில்லை, எல்லா மொழிகளும் சமம், நாகரிகம் பெற்ற ஓர் இனத்தார் பேசுகின்ற மொழி என்பதற்காக ஒரு மொழி உயர்ந்ததாகி விடாது, நாகரிகம் பெறாத இனத்தார் பேசுவதாலேயே ஒரு மொழி தாழ்ந்து விடாது. உதாரணமாக பனி பிரதேசங்களில் வாழக்கூடிய எஸ்கிமோக்களின் சொல்லாற்றலை அவர்கள் முன்வைக்கின்றனர். பனி பிரதேசங்களில் வாழக்கூடிய இந்த எஸ்கிமோக்கள் பனி என்ற சொல்லுக்கு முப்பதுக்கும் மேற்பட்ட சொற்களை உருவாக்கியுள்ளனர். ஆனால் தமிழிலேயோ ஆங்கிலத்திலேயோ அந்த அளவிற்கு சொற்கள் கண்டுபிடிக்கப்படவில்லை. ஆதலால் எல்லா மொழிகளும் சமம் என்னும் அடிப்படை உண்மையை இக்கால மொழியியல் அறிஞர்கள் உணர்ந்து போற்றுகின்றனர்.
இக்கால மொழியியல் அறிமுகம் என்னும் நூலை எழுதிய கு. பரமசிவன் அவர்கள் உலக மொழிகளில் மிக பழமையான மொழி குறித்த ஒரு சுவாரஸ்யமான கதையை தனது நூலில் பதிவு செய்துள்ளார். ஒரு எகிப்திய மன்னன் பிறந்த உடனேயே இரண்டு குழந்தைகளை தனியே ஓரிடத்தில் அடைத்து வைத்து மக்கள் யாரும் அக்குழந்தையோடு பேச முடியாத ஒரு சூழ்நிலையில் வளர்த்தான். அக்குழந்தைகள் இரண்டு வருடங்கள் கழித்து முதன் முதலாக ஒரு சொல்லை உதிர்த்தது. அச்சொல் பெகாஸ். இச்சொல்லை பற்றி ஆராய்ந்தான் எகிப்திய மன்னன். இந்த பெகாஸ் என்பது சிற்றாசியாவில் உள்ள ஒரு மாநிலத்தில் வழங்கி வரும் மொழியாகிய ஃப்ரீஜியன் என்னும் மொழியில் ரொட்டியை குறிக்கிறது. இதனாலேயே உலகத்தில் தோன்றிய முதல் மொழி ஃப்ரீஜியன் என்ற முடிவிற்கு மன்னன் வந்தான். ஆனால் இக்கதையின் முடிவு என்னவெனில், மக்கள் தொடர்பே இல்லாத சூழ்நிலையில் வளரும் குழந்தைகள் எந்த மொழியையும் கற்றுக்கொள்ளப் போவதில்லை. சூழ்நிலைக்கு ஏற்றபடியே குழந்தைகள் மொழியை கற்றுக்கொள்கின்றன. எப்படி பார்த்தாலும் மொழி என்பது வளர்ந்த மொழியாகவே ஆதிக்காலத்திலிருந்து இருக்கின்றது. அது குறித்த பல்வேறு முடிவுகளை பல்வேறு விதமாக சமய சார்புடையதாகவும் சமய சார்பற்ற சூழ்நிலையிலேயும் பல காலகட்டங்களில் பல்வேறு கருத்துக்களை முன்வைத்துள்ளனர். நன்றி.